ரோட்டில் ஒரு நாள் நிறுத்திருக்கும்போது திடீர்னு ஒரு பையன் வந்து சார் சார் கூப்பிட்றாரு. யாரோ பெரியவங்க யாரோ போய் பார்த்தேன். பார்த்தோன்னே போய் பார்த்தேன், ஏய் என்னப்பா நீ வண்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இது பண்ணுற, நீங்கள் என்னண்ணா இவ்வளோ சாதாரணமாக ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க, ஏன் போனேன் என்ன? என்னண்ணா நானே காருக்குள்ளே உட்காந்து, அதுதான் தப்பு, ஏன் உட்காந்துருக்க காருக்குள்ளே? இல்லைண்ணா ஃபேன்ஸு. என்ன ஃபேன்ஸு? இறங்கி என் ஃபேன்ஸ் இருந்தால் வேர்க்காது யாருன்னு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
மீம் கிரியேட்டர்ஸினுடைய அந்த இமேஜினேஷன் இருக்கு, இது எல்லாத்தையும் தேடி தேடி எங்கெங்கிருந்தோ எடுத்து போடுறாங்களே அப்படிங்கிறது ஒரு பெரிய, அதுவே ஒரு பெரிய திறமை தானே.
<laughs> நிச்சயமா.
ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். என்னை விட என்னுடைய மனைவி, மகன், மகள் இவங்க தான் வந்து ரொம்ப எனக்கு அவார்டு கிடைக்கணுன்ட்டு அனுதினமும் ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆண்டவன்ட்ட. அதே மாதிரி ஆண்டவன் அருளில் எனக்கு கிடைச்சிருக்கு.
அந்த மொமெண்ட், அந்த க்ஷணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நேஷ்னல் அவார்டுங்கிறது எனக்கு தேசிய அளவில் நான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அவார்டு, மகிழ்ச்சி, அவ்வளோதான். எனக்கு தஞ்சாவூர், தஞ்சை மாவட்டம் தான் சொந்த ஊர், முத்துப்பேட்டை.
ஆமா ஆமா.
இங்கே வந்தப்போ இங்கே பேசுகிற தமிழ் எனக்கு தெரியலையே. ஊடங்குது ஊடங்குதுன்னு புரியலண்ணே. ஊடுல ஊடு ஊடு எங்கே இருக்குதுப்பா, எங்கே இருக்குன்றது எங்குதுன்னு கேட்குறீங்களா நீங்கள்? நாத்தா தான் கேட்குறாங்க. குந்து இப்படி இதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்கு.
ஏ போட்டிருக்க கூடாது, என்ன போட்டிருக்க வேண்டும்? ஓ போட்டிருக்க வேண்டும். ஏண்டா பேமானி, அது என்னது?
ஆ என்னல்ல சொல்லுல அப்படின்னாக்கா அது திருநெல்வேலி பாஷையில் அதுக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்குல்ல. ஏய் சார் வந்திருக்கா, நாகே சார் வந்திருக்கா, நீ அங்கே இருந்து தொங்கிட்டு இருக்க, அவன் சேக்காவை பார்த்தல அப்படிம்பாங்க. ஏ லாந்தகல் கூவனக்கா நிற்கான் அப்படிம்பாங்க. இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லாங் வரணும். ரொம்ப அப்படியே சார் சுகர் சார் முடியல சார் அப்படின்ட்டு கையெல்லாம் நடுங்குது சார் எனக்கு சுகர் இல்லை அப்படின்ட்டு பணம் வேணும் 100 ரூபா கொடுத்தேன். வாங்கி நேராக ஒயின் ஷாப்புக்கு போகிறாரு. அதுலேருந்து தான் சார் நான் காசு கொடுக்குறதில்ல. அதனால் என்ன பல பேர் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தாங்களே இவர் பெரிய கஞ்சர், நான் சம்பாதிக்கிறது பூரா இந்த மாதிரி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
India Glitz presents கற்றது சினிமா வித் ருக்ஷாந்தில் இன்னைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நாள், மிக முக்கியமான ஒரு கலைஞன் கூட ஒரு சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நடிப்பு சித்தர்னு எல்லாராலையும் அன்போடு அழைக்கப்படுற திரு ms Bhaskar sir தான் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம். இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எவ்வளவோ பெரிய பெரிய ஜாம்பவான்கள் இருந்திருக்கிறாங்க. எம்ஆர் ராதா அப்பா இருந்திருக்காங்க, பாலையாப்பா இருந்திருக்காங்க, சுப்பையாப்பா இருந்திருக்காங்க, எஸ்வி ரங்காராவ் ஐயா இருந்திருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் அவங்களெல்லாம் சொன்னால் அவர்களை தொழக்கூடியவன் நான் அப்படிங்கிற ஒரு சித்தருங்கிறத விட பக்தர்னு சொல்லுங்க. அது
<laughs> முதல்ல ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் இந்தியா கிளிட்ஸ் சார்பாகவும் என் சார்பாகவும் கோடான கோடி ரசிகர்கள் சார்பாகவும்.
மிக்க நன்றி. நான் வந்து நன்றி சொல்லணும்னாக்கா ஒரு பெரிய எல்லாரையும் சொல்லணும்னா இந்த விருதை வழங்கிய அந்த விருதுக்கு என்னை தேர்வு செய்த அந்த கமிட்டியினுடைய ஜூரிஸுக்கும், அதற்கு வந்து எனக்கு மெயினான காரணமாக இருந்த என்னுடைய அன்பு மகன் parking இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், முதல் முதல்ல வந்து நீங்கள் நிச்சயமாக இந்த படத்துக்காக வந்து உங்களுக்கு National Award கிடைக்கும் சார்னு சொன்ன தயாரிப்பாளர் தம்பி சினீஷ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள்.
இப்போ parking படம், அந்த படம் மூலியமா கிடைச்ச அந்த விருதுல உங்களுடைய பல எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து மீம் டெம்ப்ளேட்டாக மாறி இருக்கு. நீங்க வந்து இப்படி முறைச்சி இப்படி வந்து பார்க்கறதா இருக்கட்டும் சரி, இல்லாட்டி நீங்க பேசுற ஒரு டயலாக்ல இருந்து ஹரிஷ் கல்யாணம் வந்து கிளைமேக்ஸ்ல நீங்க வந்து அவர் கூட ஃபேஸ் ஆஃப் பண்ற விதத்துல இருந்து எல்லா அந்த எக்ஸ்பிரஷன்ஸையும் வந்து மக்கள் நோட் பண்ணி அந்த மீம்ஸா போடுறாங்க. அதுல நீங்க ரொம்ப ரசிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா?
நான் அது எல்லா விஷயத்துலையும் நான் யோசிக்கிறேன். மீம் கிரியேட்டர்ஸினுடைய அந்த இமேஜினேஷன் இருக்குது, இது எல்லாத்தையும் தேடி தேடி எங்கெங்கிருந்தோ எடுத்து போடுறாங்களே அப்படிங்கிறது ஒரு பெரிய, அதுவே ஒரு பெரிய திறமை தானே.
<laughs> நிச்சயமா.
ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி வந்து என்னை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்களையும் நான் விரும்புவேன். ஓ ரைட், அப்போ அதுவும் வந்து நீ இறைவனை நிந்திப்பவர்களும் இறைவனை வந்து நேசிப்பவர்கள் வணங்குபவர்களுக்கு ஈக்குவல் தானே. அப்போ சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கடவுளையாவது நம்ம காலையில் வணங்கிட்டு நம்ம போயிடுறோம்டா, ஆனால் இறைவன் இல்லைங்கிறவன் எப்பவுமே இறைவன் நினச்சிக்கிட்டு இருக்கான்டான்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து விஜயகாந்த் அண்ணா வந்து சொன்னார் இல்லையா, வாழ்க வசவாளர்கள், நான் பேரறிஞர் அண்ணா சொன்னதை வந்து விஜயகாந்த் அண்ணா சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி வந்து திட்டினா திட்டுறவர்கள் திட்டட்டும், போற்றினால் போற்றுபவர்கள் போற்றட்டும், போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கேன்ற மாதிரி தான் சார்.
ம்.
நாம் நம்முடைய கடமையை செய்வோம். நான் எல்லாத்துலேயும் சொல்கிறது தான், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அதை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன மாதிரி நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ம்.
அவார்டு வருதா சந்தோஷம், வரவில்லை என்றால் வருத்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு கொள்கையில் தான் இருந்தேன். இது வந்து அவார்டு கொடுத்துருச்சு. என்னை விட என்னுடைய மனைவி, மகன், மகள் இவங்க தான் வந்து ரொம்ப எனக்கு அவார்டு கிடைக்கணுன்ட்டு அனுதினமும் ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆண்டவன்ட்ட.
ம், ம், ம்.
அதே மாதிரி ஆண்டவன் அருளில் எனக்கு கிடச்சிருக்கு.
எனக்கு வந்து கமல் சாருடைய பாட்டு தான் சார் ஞாபகம் வந்தது உங்களை பத்தி நான் யோசிக்கும் போது. அதாவது அதுல சொல்லியிருப்பாரு இந்த மாதிரி, ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கும் பஞ்சம் இல்லை அப்படின்னு. தேசிய விருது அறிவிக்கும் போது கூட நீங்க வந்து இன்னொரு படத்துடைய படப்பிடிப்புல இருந்தீங்க. அந்த வீடியோ கூட நான் காலைல பார்த்தேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அந்த நேரம், அந்த மொமெண்ட், அந்த க்ஷணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
மகிழ்ச்சின்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
<laughs>
இல்லை, அதாவது மக்கள் வந்து இந்த அளவுக்கு என்னை அங்கீகரித்து இந்த கேரக்டரை இவர் ஒழுங்காக நடிப்பார் அப்படின்னு வந்து இயக்குநர்கள் என்மேல் நம்பிக்கை வைத்து எனக்கு அந்த படப்பிடிப்பில் வந்து எந்த படப்பிடிப்பாக இருந்தாலும் எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய எல்லோருடைய ஒரு அன்பும் ஆதரவும்
ம்ஹும். ம்.
அது எல்லாமே எனக்கு அவார்டு தானே, ஆரம்பத்துலேருந்து கிடச்சிக்கிட்டு இருக்கிறது.
ம். நிச்சயம்.
அதே மாதிரி நேஷ்னல் அவார்டுங்கிறது எனக்கு தேசிய அளவில் நான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அவார்டு, மகிழ்ச்சி, அவ்வளோதான்.
ம், ம். என்னைக்குமே அண்ணா அண்ணான்னு நீங்க அன்போடு அழைக்கிறவர் தான் நம்ம கலைஞானி கமல் சார். அவரே சொல்லியிருக்காரு, இன்னொரு பாதி அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு வார்த்தைகள் அதை வந்து இது பண்ணாரு. அவரு நீங்க அவர்கிட்ட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கும் போதும் அவர்கிட்ட உங்கள்கிட்ட பேசும்போதும் என்ன மாதிரி சார் இருந்தது?
இல்லை, அண்ணா வந்து எனக்கு மூர்த்தியை நான் ஃபோன் பண்ணி இது மாதிரி சார் பேசணுன்றாங்கன்னு ஃபோன் பண்ணாங்க.
ஆஹா.
ஃபோன் பண்ணிட்டு இது மாதிரி வாழ்த்துக்கள் பாஸ்கர், ரொம்ப நல்லா இருந்தது, நான் இனிமேல் தான் இந்த படம் பார்க்க போகிறேன், இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன் அப்படின்னா அந்த க்ரூ, அந்த இயக்குனர், தயாரிப்பாளர் இவங்களையெல்லாம் கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. அப்போவும் என்னை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம், ம், ம்.
அண்ணா வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்கள ரொம்ப விரும்புவார்.
ஆமா.
அதே மாதிரி வந்து தேடி தேடி இந்த கேரக்டருக்கு இவர் தான் வேணும், அந்த கேரக்டருக்கு அவர் தான் வேணும்னு ஒரு மைண்டில் ஓடி சினிமாவை தவிர வேறு சிந்தனை கிடையாது. இன்றைக்கி வேணால் அவங்க வந்து அரசியலில் போய் ராஜ்யசபா எம்பி ஆகிருக்கலாம், அது வேறு.
ம், ம், ம்.
ஆனால் அப்பவும் அவங்களுக்கு அந்த சினிமான்ற ஞாபகம் விலகிடாது.
நிச்சயமா.
எல்லா சப்ஜெக்டும் தெரிந்தவர். ஸோ இந்த அரசியலுங்கிற சப்ஜெக்டையும் இப்போ தேர்ந்தெடுத்து அதில் வந்து போயிருக்கார் அப்படிங்கிறது ஒரு ரைட், அது அவருடைய விருப்பம், மகிழ்ச்சி.
ம். ம்.
ஆனால் என்னை பாராட்டும் பொழுது அவர் அதை தான் சொன்னார், இன்னும் உழைக்கணும், இன்னும் உழைக்கணும், இன்னும் உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னாரு.
ம், ம்.
அவருடைய ஆசீர்வாதம், வாழ்த்து.
அதாவது 90களுக்கு அப்புறம் பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து உங்களுடைய அறிமுகம் வந்து பட்டாபி அப்படிங்கிற அந்த கேரக்டர் மூலியமா கிடைச்சது. சொல்ல போனா வந்து சின்ன திரையில இருந்து உங்க கூடயே வளர்ந்தவங்க தான் சார் நம்ம எல்லாருமே. பாஸ்கர் சாரை வந்து ஒரு வீட்டில் இருக்க ஒரு ஆளாக தான் வந்து பார்த்து நிறைய பேர் வந்து உங்ககிட்ட சமயத்துல பேசுறது உண்டு. இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் வந்து அது எப்படி சார் இருக்கும் அந்த அன்பு?
எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், ஒரு யார் பேர் வேண்டாம், ஒரு சீரியல் 2 சீரியல் தான் பண்ணிக்கிட்டு இருந்தப்பல.
ஆஹா. ம்.
நான் அப்போவே நிறைய படம் டானாக்காரன்லாம் பண்ணிட்டேன். நான்
ஆஹா.
ரோட்டில் ஒரு நாள் நிறுத்திருக்கும்போது திடீர்னு ஒரு பையன் வந்து, சார் சார் கூப்பிட்றாரு. யாரோ பெரியவங்க யாரோ போய் பார்த்தேன். பார்த்தோன்னே கண்ணாடி இறக்கிட்டு, அண்ணா காருக்குள்ளே வாங்கன்னு. எனக்கு தெரியல யாருன்னு.
ஓகே. ஆ.
காருக்குள்ளே போய் பார்த்தேன், ஏய் என்னப்பா நீ வண்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இது பண்ணுறேன்னு, நீங்கள் என்னண்ணா இவ்வளோ சாதாரணமாக ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க, ஏன் போனேன் என்ன, ஏன் கடைக்கு போகணும்ப்பா, ஒரு டீ சாப்பிட்லான்ட்டு போயிட்டுருக்கேன்.
ஆ.
என்னண்ணா நானே காருக்குள்ளே உட்காந்து, அதுதான் தப்பு, ஏன் உட்காந்துருக்க காருக்குள்ளே? இல்லைண்ணா ஃபேன்ஸு. என்ன ஃபேன்ஸு? இறங்கி என் ஃபேன்ஸ் இருந்தால் வேர்க்காது யாருன்னு.
அண்ணா சும்மா இருங்கண்ணா, தொந்தரவு பண்ணுவாங்கண்ணா. அப்படி நீ நினச்சினாக்க நீ ஒன்றுமே பண்ண முடியாது தம்பி. மக்கள்கிட்டேருந்து நீ வேறுபட்டு போகாதே, நீ இருந்துக்கோ.
ம்.
நீ கேமராவுக்கு முன்னாடி தான் நீ நடிகன், மற்றபடி அப்போ நீ உன் உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டியா? டாக்டர்கிட்ட பார்க்க மாட்டியா? டாக்டரும் மக்கள் ஒருத்தர் தானே இல்லையா?
ம், ம், ம். நிச்சயமா.
அதெல்லாம் இப்போ ஏர்போர்ட் போகிற, எங்கேயா வெளியூருக்கு போகிறோம், அப்போ நீங்கள் யாரையுமே உன்னை பார்க்கக்கூடாதுன்னு எப்படி இல்லை ஃபுல்லாக இரும்பு கவசம்லாம் போட்டு போய் அதெல்லாம் சும்மா பாரு.
ம், ம், ம்.
நான் இப்போ காலையில் போயிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
கரெக்ட்.
அதுக்குன்னு ஒரு ஸ்கூட்டி வச்சுருக்கேன், புல்லட் வச்சுருக்கேன். நான் அதில் போவேன். எதில் நினைக்கிறேன்னா அந்த வண்டியில் போவேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நம்ம சாதாரண மனிதர்கள் தான் சார். நான் நம்ம மற்றவர்கள்ட்டேருந்து வேறுபட்டு போனோம்னா தான் மற்றவர்கள் நம்மை வேறாக நினைப்பார்கள், இவர் நடிகர் என்று நினைப்பார்.
ம்.
இல்லைன்னாக்கா எல்லாரும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க வீட்டு மனுஷனாக தான் என்ன நினைப்பாங்க. அப்படி நினைப்பது தான் எனக்கு வந்து மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த கேள்வியை நான் எதுக்காக கேட்டேன் அப்படின்னா, நீங்க பல பேட்டிகள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. நான் ரேஷன் கடைக்கு போறது உண்டு. நான் டீ கடைக்கு போயிட்டு வந்து அங்க டீ சாப்பிட்டு மக்களோட வந்து உரையாடுறதும், அவங்க என் கூட வந்து பேசுறதும், என்னை வந்து பொது வழியில என்னைய வந்து மக்கள் பார்க்கறது, இது பண்றது தான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்க.
நீங்கள் உங்களுக்கு வேணும்னாக்க நீங்கள் இந்த நசரத்பேட்டை பஸாரில் போய் கேட்டு பாருங்கள். காலையில் இப்போ தாங்க வந்துட்டு போனார், டீ ஷாப்புக்கு வந்துட்டு போனாரும்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் நான் தான் போய் வாங்குவேன்.
ம், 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 ம்.
எல்லா வேலையும் நான் பண்ணுவேன் சார்.
ம்ஹ்ம்.
அதுதான் எனக்கு வந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நான் சுறுசுறுப்பாக இருப்பேன்.
ம்ஹ்ஹ்ம். ஆரம்ப காலகட்டத்துல விசு ஐயா அவர்கள் வந்து அவர் நிறைய படங்கள்ல வந்து உங்கள பயன்படுத்தினாரு. அவருடைய அறிமுகம் வந்து உங்களுக்கு எப்படி அமைஞ்சது?
அது எப்படின்னாக்க, எங்கள் சிஸ்டர் வந்து ஒரு பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட்டு.
ஏன்னா ஆமா.
ஆமாம், அவங்க கூட போகும்பொழுது நானும் அவங்க போயிட்டு அது சம்சாரம் அது மின்சாரம் அந்த படம் வந்து அவங்க இது.
ம், ம், ம்.
அதுக்கு முன்னாடி வந்து திருமதி ஒரு வெகுமதின்னு ஒரு படம் எடுத்தாங்க அண்ணா.
ஆமா.
அதில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கேரக்டராக நான் நடித்தேன். அப்போலேருந்து அண்ணா மன்னி அப்படி அவங்க வீட்டில் நான் திடீர்னு போவேன். கீழ்ப்பாக்கத்தில் அவங்க வீடு இருந்தது.
ஆஹா.
போகும்போது திடீர்னு உன் வீட்டுக்குள்ளே நுழைவேன். என்ன பாஸ்கர், ஒன்றும் இல்லை, நான் வந்தேன், நான் இந்த பக்கம் பசிக்குதுன்னா, போ போ மன்னிட்டு போய் என்ன வாங்கி சாப்பிடு அப்படிம்பாங்க.
ஆஹா.
அந்தளவுக்கு அவங்க இந்த கொரோனா பீரியடில் அவங்க தவறி போனதுனால என்னால் போக முடியல. ஆனால் நான் எப்பவும் மன்னிக்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
ம், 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 ம்.
அவங்க வந்து நம்ம குடும்பத்தில் மூத்த அண்ணா மாதிரி.
ம், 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 ம்.
அதே மாதிரி ராதாரவி அண்ணா, அவங்களும் நமக்கு நம்ம குடும்பத்துக்கு அவங்க வந்து மிகப்பெரிய உதவிகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
என்ன சப்போர்ட் பண்ணாலும் உங்களுடைய முயற்சி இல்லை என்றால் நீங்கள் முன்னேற முடியாது சார்.
ம்.
இறைவனுடைய அனுகிரகம் வேணும், உங்களுடைய கடுமையான விடாமுயற்சி வேண்டும், கடுமையான உழைப்பு வேண்டும்.
ம்ஹ்ம். ம்.
இப்போ ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறாரு, என்ன ஒருத்தர் இப்போ ஆரூர்தாஸ் ஐயா வந்து டப்பிங் கூப்பிட்டாங்க, பரணி சார் மருதபரணி சகோதரர் அவங்க வந்து டப்பிங்க்கு கூப்பிட்றாங்க. நான் இவங்களுக்கு இவங்க என்ன சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறத நான் அங்கே போயிட்டு ஏனோ தானோன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தேன், என்ன சரியாக வருமா?
ம், ம், ம்.
உழைக்கணும் சார், உழைக்கணும் உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு.
ம். வறுமைய தாண்டி வந்த ஒரு வாழ்க்கை இருந்தது இல்ல சார். அது இப்ப நினைக்கும்போது எப்படி சார் இருக்கு?
தம்பி, வளமையாக இருக்கும் பொழுது நம்ம இப்போ ரசிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி வறுமையையும் ரசிக்கணும்.
ஆமா.
வயிறு எந்த நேரமும் ஃபுல்லாக இருந்ததுனாக்க நீங்கள் மற்றவர்கள் மேல் அக்கறை கொள்ள மாட்டீர்கள். பிறக்கும் பொழுது நான் வந்து ஒரு பெரிய பணக்காரரின் மகனாகத்தான் பிறந்தேன்.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு சில குடும்ப சூழ்நிலைகள், அதனால் நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து போராடும் பொழுது நான் வந்து அந்த அதுக்காக நான் வந்து பட்டினி கிடந்தேன், தெருவில் படுத்தேங்கிறதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய்.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
நான் அப்படிலாம் சொல்ல விரும்பலை.
ம்.
எனக்கு வீடு இருந்தது, வாசல் இருந்தது, அம்மா இருந்தாங்க, அப்பா இருந்தாங்க, ரைட்டு, ஓகே. ஆனால் எங்கிட்ட செலவுக்கு அந்த நேரத்தில் காசு கிடையாது.
பணம் இல்லை.
அதுக்கப்புறமா டப்பிங் நாங்கள் ஆரம்பத்தில் போகும்போது 5 ரூபா கன்வீனியன்ஸு.
ம்.
அந்த 5 ரூபாயே பெருசாக இருக்கும். ஏன்னாக்கா பஸ்ஸுக்கு 30 காசு தானே அப்போ, மீதி 4 ரூபா 70 பைசா இருக்குது இல்லையா?
70கள்ல. ஆ.
ஒரு 70 இல்லை 80களில் இவ்வளோ பெரிய சமோசா வந்து 30 காசு தான் கொடுப்பாங்க.
80கள்ல. ஆ.
இன்றைக்கி ஒரு சமோசா 30 காசு வாங்க முடியுமா நீங்கள்? ஒரு டீ 15 காசு. என்ன, 1 கிலோ மட்டன் 58 ரூபா
அன்னைக்கு.
அன்னைக்கு, இன்றைக்கி 900 ரூபா.
ம்ஹ்ம். அப்பா!
அதனால் வந்து வறுமையை உணர்ந்திருக்கிறேன். அதனால் வறுமையினால் வாடியதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அதெல்லாம் சும்மா நான் வந்து அப்படி இருந்தேன், எனக்கு 3 நாள் பட்டினியாக இருந்தேன், அதெல்லாம் கிடையாது. தூக்கம் இல்லாமல் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
4 நாட்கள் 96 மணி நேரம் கண்ணு முழிச்சு டப்பிங்கெல்லாம் பேசியிருக்கேன். அந்த நேரத்தில் அப்படி ஒரு வெறி. 4வது நாள் ஸ்கூட்டர் ஓட்டு வரும்போது கண்ணு தெரியல, மூடுது கண்ணு என்ன அறியாமல். அப்புறம் வீட்டுக்கு வந்து அன்றைக்கி ஒர்க்கு இல்லை, படுத்துட்டேன் நல்லா.
ம்ஹ்ஹ்ம்.
அதனால் வந்து இன்றைக்கி ஆண்டவன் புண்ணியத்தில் நன்றாக இருக்கிறோம் நிச்சயமாக. அது ஒரு காலத்தில் வந்து இந்த அளவுக்கு இது உயர்வு இல்லை, செலவுக்கு பணம் இல்லாமல் இருந்திருக்கிறோம், அதெல்லாம் வேறு விஷயம்.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் அதையும் ரசிக்கணும்.
ம்.
அப்போ தான் நீங்கள் வந்து இப்போ வந்து வறுமையில் வாழக்கூடியவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஆனால் உண்மையாக வறுமையில் வாடுகிறார்களா, நாம் அளிக்கும் பணமும் சரியான இடத்துக்கு தான் போகுதா அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் கொடுக்கணும்.
போய் சேருதா?
ரொம்ப அப்படியே சார் சுகர் சார் முடியல சார் அப்படின்ட்டு கையெல்லாம் நடுங்குது சார் எனக்கு சுகர் இல்லை அப்படின்ட்டு பணம் வேணும் 100 ரூபா கொடுத்தேன்.
ம்.
நான் ஒரு ரோட்டில் ஒரு சின்ன எங்கள் தெருமுனையில் ஒரு டீ கடை, ஒரு ஹோட்டல், அங்கே உட்காந்து சாப்பிட்டு வெளியே வந்து கை கழுவுறேன். வாங்கி நேராக ஒயின் ஷாப்புக்கு போகிறாரு. ஓ, இவர் கை நடுங்கிறதுக்கு இதுதான் காரணமாக, சுகர் இல்லையா அப்படின்னு. அதுலேருந்து தான் சார் நான் காசு கொடுக்குறதில்ல.
ஆ.
என்ன மாத்திரை ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடு, நான் வாங்கி தரேன், ஒரு மாதத்துக்கு வாங்கி தரேன்.
ம்.
இல்லை சார் நீங்கள் காசு தரமாட்டேன். அதனால் என்ன பல பேர் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தாங்களே இவர் பெரிய கஞ்சர், நான் சம்பாதிக்கிறது பூரா இந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கு கொடுத்துப்புட்டு நான் வந்து இது பண்ணவா, அது தேவையில்லையே.
ம், ம், ம்.
அதனால் வந்து நிறைய அனுபவங்கள் இந்த மாதிரி, அதுதான் வாழ்க்கை.
அதான் சார், இன்னைக்கு இந்த வட்டார வழக்கு அது வந்து அது உங்களை அடிச்சுக்கிறதுக்கு வந்து இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ படங்கள் அந்த விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், ரசிச்சிருக்கோம். அதோடைய அனுபவம், அதாவது நீங்க ஒரு காலத்துல ரெப்ரசன்டேட்டிவா இருக்கும்போது டூத் பேஸ்ட் கம்பெனியில நீங்க போய் எல்லா மனிதர்களையும் மீட் பண்ணும்போது அங்க கிடைச்ச அனுபவம் தான் வந்து எனக்கு வந்து அந்த
இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே வந்தப்போ எனக்கு தஞ்சாவூர், தஞ்சை மாவட்டம் தான் சொந்த ஊர், முத்துப்பேட்டை.
ஆமா ஆமா ம்
இங்கே வந்தப்போ இங்கே பேசுகிற தமிழ் எனக்கு தெரியலையே. என்னப்பா எப்படிங்கிற அப்படின்னாங்க. என்னப்பா எப்படிங்கிற அப்படின்னு, ஓ எப்படி என்னப்பா எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்களா. இதை புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ஒரு 2 நாள் ஆச்சு. அப்புறம் டாக்ஸியை கூப்பிட்ட சுந்தரராஜ அண்ணன்னு ஒன்று, அது இப்போ இருக்கான்னு தெரியல பாவம்.
ஆ
அண்ணா வரையில அண்ணா
ஆ
ஊடங்குது. ஊடங்குதுன்னு புரியல நான். ஊடங்குதுப்பா அண்ணா என்னென்ன கேட்குறியா தெரியல. ஊடுல ஊடு வீடா? ஆ எங்குது?
ஆ
யங் அப்படின்னாக்க வந்து இளமை அப்படின்னு அர்த்தம். எங்குதுன்னாக்க இவர் எதுக்கு இதெல்லாம் இந்த பாஷையே புரியல எனக்கு. என்னென்னங்க ஊடு எங்கே இருக்குதுப்பா? ஓ எங்கே இருக்குன்றது எங்குதுன்னு கேட்குறீங்களா நீங்கள்? நாத்தா தான் கேட்குறாங்க. புந்து இப்படி இதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது அப்படின்ட்டு அந்த பாஷையை கற்றுக்க ஆரம்பித்தேன்.
ஆ
அப்புறமா அந்த ரெப்ரசன்டேட்டிவாக போகும்போது வந்து திருநெல்வேலி பாஷை, அதுக்கப்புறமா அந்த மதுரைக்காரர்கள் பேசுவது, அப்புறமா கேரளத்தை சேர்ந்தவர்கள் பேசுவது, தெலுங்குக்காரர்கள் பேசுவது, இது எல்லாத்தையும் அதுக்கப்புறமா டப்பிங்கில் வந்து அப்படியே அதை ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ம் ப்ராக்டிஸ் பண்ணி பர்டிகுலர் ஒரு படத்தில் சார், நீங்கள் விஜயகாந்த் சார் கூட நடிச்ச அந்த படத்தில் வந்து ஒரு கரெக்டு தெலுங்காரா பேசி வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பீங்க சார்.
அப்படி தான் அது கஜேந்திரா.
இன்னொன்று ஆச்சரியப்பட்டு பார்த்தது என்ன அப்படின்னா, ஒரு மலையாளியா பேசி ஒரு படத்தில் வந்து
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார். ஆமாம், அது வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்துட்டு அவங்க சொல்லிட்டாங்க, இந்த படத்தை பார்த்துட்டு சொல்லிட்டாங்களாம், அங்கே நம்மட கேரளத்தா மலையாளியான அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு அங்கே ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார். நான் இப்போ எல்லார்ட்டையும் சொல்கிறது, இளைஞர்கள் வந்து கேட்டாங்கன்னா, அன்றைக்கி கூட ஒரு நடிகர், பெரிய நடிகர், நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கிறவர் தான்.
ம் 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 அந்தஸ்து இருக்க ஒரு நடிகர். ஆ ஓகே.
அவர் வந்து என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி இந்த இதுக்கு எப்படி பேசுகிறது அண்ணன் அப்படின்னு.
ம்
நான் பேசி காமிச்சேன்.
ம்
அது லே அப்படின்னு முடிச்சிட்டா திருநெல்வேலி பாஷைன்னு நினைக்கிறாங்க, அது இல்லை. ஆ என்னல்ல சொல்லுல அப்படின்னாக்கா அது திருநெல்வேலி பாஷை இல்லை. ஏய் என்ன சொல்லு அப்படின்னா தான் அது வந்தால் தான் அது கரெக்டாக திருநெல்வேலி பாஷை. அதுக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்குல்ல. ஏய் சார் வந்திருக்கா, நாகர் சார் வந்திருக்கா, நீ அங்கே இருந்து தொங்கிட்டு இருக்க, அவன் சேக்காவை பார்த்தல அப்படிம்பாங்க.
அட்டை
ஏ லாந்தகள் கூவானக்கா நிற்கான் அப்படிம்பாங்க. இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லாங் வரணும்.
அது எல்லாத்தையும் நம்ம வந்து இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற எண்ணம் இருக்குன்னு அவ்வளோதான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.